வைகுண்டேது பரே லோகே ஸ்ரீயா சார்த்தன் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுரச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதைः சஹ அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. ஆஞ்சநேய சுவாமியினுடைய அருளின் கனத்தை, அதன் பெருமையை, அவர் மூலம் நாம் கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையும் பக்தி யோகத்தையும் சரணாகதியுமே பெறுகிறோம் என்று பார்த்து வருகிறோம். எந்த ஒரு மனிதனுக்குமே வாழ்க்கையில் அவனுக்கென்று விதிக்கப்பட்ட கர்மங்களை செய்ய வேண்டும். கல்யாணமாகாத பிரம்மச்சாரி அவருக்குரிய தர்மங்களை, கல்யாணமான இல்லறத்தவர் இல்லறமல்லது நல்லறமில்லை என்று இல்லறத்துக்கே உண்டான தர்மங்கள், சந்நியாசியாகிவிட்டால் அவருக்குண்டான தர்மங்கள், வானப்பிரஸ்தன் அவனுக்குண்டான தர்மம், இப்படி அவனவனுக்குன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட தர்மங்களை விடாமல் செய்ய வேண்டும். நானாக கொண்டு செய்தேன் என்கிற ஆணவன் துளியும் இல்லாமல் செய்ய வேண்டும். இதுவே கர்மயோகம்னு கொண்டாடப்படுகிறது. அதில் இன்ப துன்பங்கள் வரும், ஏற்றத்தாழ்வுகள், லாப நஷ்டங்கள், வெற்றி தோல்விகள் எது வந்தாலும் பெருமான் இதை நிறைவாக முடித்து கொடுப்பார்ங்கிற நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்மபல ஹேதுர்பூஹு மாதே சங்கஹா அஸ்து அகர்மணின்னு கண்ணன் கீதையில் சொல்லுகிறார். உனக்கு விதிக்கப்பட்ட கர்மத்தை செய்வதற்குத்தான் உனக்கு அதிகாரம். அதனுடைய பலத்தை உன்னுடைய செய்கைக்கு தெரிந்து நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த ஸ்லோகத்தின்படி பார்த்தாலும் கர்மயோகம் பலத்தில் விருப்பம் இல்லாமல் செய்யப்பட்ட கர்மயோகம் இன்றி அமையாதது. அது வெறும் கர்மமாக மட்டும் இருந்து விடாமல் பெருமானை பற்றின அறிவு, ஆத்மாவை பற்றின ஞானம், இந்த சம்சாரம் எப்படிப்பட்டதுங்கிறத பற்றின புரிதல், இவைகளோட நமக்குரிய கர்மயோகத்தை செய்தால் அதுவே ஞான யோகமாகி விடுகிறது. வெறும் கர்மாவாக செய்தால் அதில் பகவானுக்கும் விருப்பமில்லை, நமக்கும் பயனில்லை, யந்திரத்தனமாக மாறிவிடுவோம்.
அதற்கு உள்ளூர இருக்க வேண்டிய அறிவோடு செய்தோமானால் எதற்காக இதை செய்கிறோம், எதனால் இதை செய்கிறோம், காரணத்தையும் அறிந்து பிரயோஜனமாகிற பயனையும் அறிந்து நம் கர்மத்தை செய்ய வேண்டும், பற்றற்று செய்ய வேண்டும். இது ஞானம், ஞான யோகம் ஆகிறது. இதுவே பெருமானிடத்தில் பெரிய அன்பு, பாசம், அவரை நினைத்து கேட்க கேட்க உள்ளம் உருகுதல், இதெல்லாம் இந்த கர்மத்தோட சேருமானால், ஞானத்தோடு சேருமானால் அது பக்தி யோகம் ஆகிறது. முக்கரணத்தாலும் முயற்சி, மனமும் பெருமான நினைந்து உருகி, வாயும் அவரை நினைத்தே பாடி நாமங்களை சொல்லி குரல் தழுதழுத்து போய், கைகளெல்லாம் அவருக்காகவே உழைத்து உழைத்து காலும் தள்ளாடி போய் நினைவே தவறுகிற அளவுக்கு ஒருத்தன் பெருமானையே நினைத்து கொண்டிருக்கிறான். அது தொடக்க நிலையாக இருக்கட்டும், நடுவாக இருக்கட்டும், முடிவாக இருக்கட்டும், அது பக்தி நிலை, அது பக்தி யோகம்னு சொல்லப்படுகிறது. மன்மனாபவ மத் பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு என்று கண்ணன் 9வது அத்தியாயத்தினுடைய கடைசியில பக்தி யோகத்தை விளக்கினார். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுதூன் ஆண்டாள் மனம் மொழி மெய் இந்த மூன்றினாலும் எப்படி பக்தி செய்ய வேண்டும்னு அறிவித்தாள். இது மூணாவது. அதற்கப்புறம் நாலாவது, பக்தி சிறப்பானது தான், ஆனா அதை தொடங்கவே ஒட்டாமல் அனாதி காலமாக நம் பாபங்கள் தடுத்து கொண்டு வரும். அதெல்லாத்தையும் தொலைத்தாக வேண்டும். எல்லா பாபத்தையுமே பெருமான் தொலைத்து விட மாட்டார். பல நாட்களா பல பிறவிகளா சேர்த்து வச்சிருக்கிற சஞ்சித கர்மா, பக்தன் ஆனவுடனே அந்த கர்மங்கள்ங்கிற மூட்டையை தொலைத்து விடுகிறார். ஆனா அதுக்கப்புறம் பலன் கொடுக்க ஆரம்பித்த கர்மங்கள் உள்ளன. அவற்றுக்கு பிராரப்தம், ஆரப்த கர்மங்கள்னு பேர். ஒரு பக்தி யோகிக்கு அதை உடனடியாக பெருமான் தொலைத்து விடுவதில்லை. அவன் பக்தி பண்ணி பண்ணி அதனுடைய சீரும் சிறப்பாலே நெருப்பாட்டம் பக்தி எரிந்து மெதுமெதுவே எல்லா பிராரப்த கர்மங்களும் தொலையணும். அது எப்போது தொலையுமோ அந்த பிறவியில் தான் அவனுக்கு முக்தி கிடைக்கும். இதை சிந்தித்தவனுக்கு, நான் ஏன் பல பிறவிகள் காத்து கொண்டிருந்து முக்தி அடைய வேண்டும்? இதுவரை பெருமானை தெரியாது, சம்சார வாழ்க்கை தான் சிறப்பானதுன்னு நம்பிக்கொண்டிருந்தேன். இப்போது அவர் ஆர்னு தெரிந்தது, எனக்கு அவருக்கும் உறவு புரிந்தது, எத்தனை இனியவர்னு தெரிந்து கொண்டு விட்டேன். இனி எதற்காக நாம் காலம் தாழ்த்த வேண்டும்? ஒரு பொருளை பத்தி தெரியாதுன்னு சொன்னால் தெரியற வரைக்கும் அதையே வைத்துக்கொண்டு அனுபவிப்போம். அதை விட உயர்ந்தது தெரிந்து விடுமானால் ஏன் காலம் தாழ்த்த வேண்டும்? உடனே கிடைத்தால் தான் என்ன?
இன்னி வரைக்கும் ஏதோ ஒரு பொருள் சந்தையில வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது, இந்த ஊருக்கு வந்து விட்டதாம் அப்படின்னு நினைச்ச உடனே ஓடுவோம். அது இருக்கான்னு கடைக்காரர்கிட்ட கேட்டோம். இப்பதான் வந்து கொண்டே இருக்கிறது, ஒரு 5-6 நாட்களில் வந்துவிடும், வந்த உடனே உங்களுக்குன்னு எடுத்து வச்சு தரேன்னார். நீர் இன்னி கொடுக்குறீரா இல்லை நான் பக்கத்து கடையில வாங்கிக்கட்டுமா? இது அடுத்த கேள்வி. இத்தனை வருஷமா உம்மோட தானே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், இருக்கட்டும், அது இருக்குன்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு எப்ப தெரிந்து விட்டதோ அந்த நல்லது உடனே எனக்கு வேணும். அது போல இத்தனை நாள் எனக்கு வைகுந்தம் முக்திங்கிறது தெரியாது, காலம் தள்ளி கொண்டே போயிற்று, பல பிறவிகள் எடுத்தேன். இன்று தெரிந்து விடுமானால் அதற்கப்புறம் காலம் தள்ளுறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். அதற்கென்ன செய்ய வேணும்னு நான் கேட்டேன். சரணாகதிங்கிற பதில் வந்தது. எந்த துன்பமும் பட வேண்டாம், சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா என்று கண்ணன் 18வது அத்தியாயம் 66வது ஸ்லோகத்தில் தெளிவுபடுத்தினார். கீழே சொன்ன எல்லாத்தையும் விடு அர்ஜுனா, உன்னால கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம்லாம் கஷ்டமா இருக்கும் சொன்னேன், அது உனக்கு இருந்தா சரி, இல்லைன்னா விட்டு விடு. அது அத்தனையும் விட்டு என்னையே எல்லாமாக பற்று, மாம் ஏகம் சரணம் பிரஜ, என் ஒருத்தனையே புகழாய் தஞ்சமாய் சரணமாய் வேறு கதியே இல்லேன்னு பற்று. நீ நினைத்த காரியத்தை சாதித்து கொடுப்பதற்கு நான் ஒரே வழி. இந்த நினைவோட நம்பிக்கையோட உறுதியோட பற்று. நான் உன்னை எல்லா பாபங்களில் நின்னும் விடுவிக்கிறேன், சோகப்படாதே. நான் என்ன பண்ணணுமோ என்னால முடியுமோ முடியாதோ, தப்ப சரிப்படுத்துறேன்னு பேர் வைத்துக்கொண்டு அப்பவும் தப்பு பண்ணி விடுவேனோ என்னமோ, எவ்வளவு பயம் இருக்கும். இந்த சோகமெல்லாம் வேண்டாம், பயப்படாதே. மா சுச்சகா, சுக்குன்னா சோகம், மா சுச்சகான்னா சோகப்படாதே, கவலைப்படாதே. ஏனால் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேனே. நம்ம கிட்ட பொறுப்பு இருக்கிற வரைக்கும் தப்பா படுமோன்னு பயம். பொறுப்பை பெருமானிடத்துல வைத்தோம்னால் அப்பவும் நம்ம காரியத்தை நம்ம பண்ணிட்டு தான் இருக்க போறோம். ஆனா பொறுப்பு மட்டும் அவரிடத்துல இருக்கிறது, செயல் என்னிடத்துல இருக்கும். எப்ப பொறுப்பு அவரதோ தானே அந்த செயலை சரியாக முடித்து கொண்டு தானே ஆக வேண்டும். அதனால சரணாகதிங்கிறது சிறப்பான மார்க்கமாய், என்னால வேற எந்த வழியும் இல்லை, இறைவா நீதாராய் பறை, நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஆண்டாள் சொன்னா போலே அவன் திருவடிகளே உபாயம்னு பற்றி விடுவது சரணாகதி. அது வரைக்கும் நேத்திக்கு நாம பார்த்துட்டோம். அப்படி சரணாகதி பண்ணினவனுக்கு என்ன ஏற்றம்? இந்த பிறவியில் இறுதியிலேயே முக்தி கிடைக்கும். ஏதேதோ பிறவி காத்து கொண்டிருக்க வேண்டாம். மற்றொன்று, பிராணன் விடுகிற தருவாயில் பெருமானை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் முக்தி கிடைக்கும். என கீழே சொன்ன யோகிகளுக்கெல்லாம் பிராணன் போகும்போது அவர் நினைவோட உயிரை விடணும். அந்த சமயத்துக்கு அது வருமானே தெரியாதே. என்ன நிலைமையில இருப்போம், புத்தி வேலை செய்யுமா, மனமெல்லாம் அவனை சிந்திக்குமா? தளரா உடலம் எனதாவி சரிந்து போகும்போது இளையாது உனதாள் ஒருங்க பிடித்து போத இசனியேன்னு சுவாமி நம்மாழ்வார் திருக்குடந்தை கும்பகோணம் ஆறாவத பெருமாளை பத்தி பாடுறார்.
தளரா உடலம் எனதாவி சரிந்து போகும்போது, உடல் தளர்ந்து ஆவி சரிந்து நாக்கு கிட்டித்து போய் பேசவே முடியாத துன்பப்படுகிற காலத்தே இறைவனை நினை, சரணாகதி பண்ணு, ஸ்தோத்திரம் பண்ணுனால் நினைவே போகாதே. அப்ப அந்த சமயம் என்ன செய்வோம்? நல்ல வேளை பெருமான அதை உறுதிப்படுத்துறார். காஞ்சியிலே தேவப்பெருமாள் வரதராஜ பெருமாள் அவர் சுவாமி ராமானுஜருக்கு 6 வார்த்தைகள் அருளி செய்தார். அகமேவ பரந்தத்துவம், தரிசனம் பேத ஏவச்ச, உபாயேஷு பிரபத்தி சியாத், அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் என்று தொடங்குகிற 6 வார்த்தைகள். அதுல சொல்றது அந்திம ஸ்மிருதி வர்ஜனம். அந்திமான கடைசி காலம், ஸ்மிருதினா நினைவு. கடைசி நிமிஷம் உயிர் பிரியும் போது அவரை நினைக்காட்டாலும் பரவாயில்ல, விட்டாலும் சரி, உனக்கு பதில் அவர் உன்னை நினைத்து கொண்டு அழைத்து போகிறார். நீ ஒருவேளை நினைக்கிறதுக்கு மறந்தியானாலும் அவர் நினைத்து ஞாபகத்துல வைத்து கொண்டு அழைத்து போவார்னு காஞ்சியிலே வரதராஜ பெருமாள் சுவாமி ராமானுஜர் உடையவருக்கு அருளி செய்த ஆச்சரியமான வார்த்தை. இதை சொன்னால் நமக்கு என்ன ஒரு தப்பான அபிப்பிராயம் வரலாம். அது தப்புங்கிறதுக்காக தான் இப்பவே சொல்றேன். அந்த வார்த்தை எப்படி இருக்குன்னால், அந்திம ஸ்மிருதி வர்ஜனம், கடைசி நிமிஷத்தில் பெருமானை நினைப்பது தவிர்த்து விடு, வர்ஜனம்னா விட்டு விடுன்னு இருக்கு. அப்படின்னா ஒருவேளை எனக்கு புத்தி எல்லாம் ஒழுங்கா இருந்து கண்ணு காதெல்லாம் சரியா இருந்து அந்த நிமிஷம் பெருமான் நினைவுக்கு வராருன்னு வச்சுங்க, வருவரா தெரியாது, ஒருவேளை வராருன்னு வச்சுப்போம். ஓ, காஞ்சியில இருக்கிற வரதராஜ பெருமாள் கடைசி நிமிஷத்துல நினைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கார், அதனாலே இப்போது மறக்க வேணும்னு கூட முயற்சி பண்ணுவோமான்னா, உனக்கா நினைவு வராட்டா போனா போறதுன்னு சொல்லியிருக்காளே தவிர நினைவு வந்தவன் நினைக்க வேண்டான்னு யாருமே சொல்லலை. பெருமானுடைய நாமங்களை சொல்றதுக்கு சஹஸ்ரநாமம் சொல்லலான்னு உட்காந்துக்கிறோம். அப்ப என்ன சொல்லுவார்கள்? அதுக்கு நீ ஒண்ணு யோக்கியத்தையெல்லாம் தேடிட்டு போக வேண்டாம், 3 வேளை குளிச்சாதான் சஹஸ்ரநாமம் சொல்லணும், அப்படியே சுத்தமா இருந்தா தான் சஹஸ்ரநாமம் சொல்லணும் அப்படின்லாம் ஒண்ணும் இல்லை. குளிக்காதவர்களும் சொல்லலாம். இப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சாயங்காலம் 5:45 6 சந்தியாந்தனத்தை பண்ணேன், 6 மணிக்கு சஹஸ்ரநாமம் சொல்லலாம்னு உட்காந்தேன், குளிச்சியான்னு கேட்டார். கார்த்தால குளிச்சேன் சுவாமி, நான் சாயங்காலம்லாம் குளிக்கலேன்னு. சாயங்காலம் குளிக்காட்டான்னு பரவாயில்ல சொல்லுன்னார். இதை கேட்டுட்டு மறுநாள் ஒருத்தன் கேட்டான், எப்ப சஹஸ்ரநாமம் சொல்லுவதற்கு குளிக்க வேண்டாம்னு அவர் சொன்னாரோ, நான் நாளைக்கு குளிக்காம சொல்லணுமான்னா. அப்படி அதுக்கு அர்த்தம் குளிக்காம சொல்லுன்னு ஒருத்தரும் சொல்லலை, குளிக்காட்டா பரவாயில்ல சொல்லுன்னு அர்த்தம். அதை போல அந்திம ஸ்மிருதி வர்ஜனம்னால் கடைசி நேரத்தில் நினைவு வராமல் போனால், தானே தப்பி போனால் தவறில்லை, உனக்கு பதில் அவர் நினைவு வைத்து கொண்டு கொடுக்கிறார். திருக்கண்ணபுரம் சபரி பெருமாளை பத்தி நம்மாழ்வாருடைய பாசுரம். சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். தன் திருவடிகளை பற்றினவர்கள் எல்லாருக்கும் மரணம் ஏற்படுமானால் வைகுந்தத்தையே பெருமான் கொடுக்கிறான் என்று சுவாமி நம்மாழ்வார் சாதித்தார். அதனாலே சரணாகதிங்கிறது சிறப்பான பலனை அவ்வவகிதமாய் ஒரு நாளும் கெட்டு போகாத பலனை அமோகமாக பெற்று கொடுக்கும். இந்த பிறவியினுடைய கடைசியிலே கொடுக்கும். யாரு சரணாகதி பண்ணலாம்? அதற்கேதான தகுதி வேணுமுன்னால் யாரும் பண்ணலாம், எப்போதும் பண்ணலாம், எங்கும் பண்ணலாம், எந்த நியமமும் கிடையாது. விபீஷணன் ஆகாசத்தில் பறந்து வந்தான். உத்பபாத கதாபாணிகி சதுர்பிஸ்ஸக ராட்சசைகி, 4 ராட்சசர்களை அரைத்து கொண்டு கையில் கதையை எடுத்துக்கொண்டு ராமா சரணம்னு சொல்றதுக்காக வருகிறார். அரக்கன் தானே, பிராட்டியை பிரித்த பாபியான ராவணனுடைய தம்பி தானே. சரி, இவ்வளவு நேரம் அங்க இருந்துட்டோம், வர்றவன் ஒரு தரம் ஒரு முழுக்கு போட்டு விட்டு குளித்து விட்டு வந்து ராமா சரணம்னு சொல்லக்கூடாதா? இதுக்கு ஒன்றும் குளத்தை கூட்டையை தேடின்னு பேர போக வேண்டாம், கீழேயே தான் இவ்வளவு பெரிய கடல் இருக்கே, கடலை தாண்டி தான் பறந்து வருகிறான். அப்படியே இறங்கி ஒரு முக்கு போட்டு விட்டு போய் ராமா சரணம்னு சொன்னாரானால் ஒரு நிமிஷம் கூட அவன் குளிச்சதாவே தெரியலையே. அதனாலே சரணாகதியை அரக்கனும் பண்ணலாம், வந்திருக்கிற கடற்கரையிலும் பண்ணலாம், குளிக்காமலும் பண்ணலாம், யாரும் பண்ணலாம், எங்கும் பண்ணலாம். ராமன் வந்திருக்கிற இடத்துல ராமேஸ்வர திருப்புல்லாணி கரை, அங்கதானே விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணார். நாம எங்கேயான கடற்கடத்திலே நம்ம உறவுக்காரர் ஒருத்தரை பார்த்து வீட்டில் இருக்கிற கல்யாண பத்திரிகையை அந்த கடையில பார்த்து அவரை கொடுத்து அழைச்சிட்டு வாங்க. நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவா? போற வர்ற இடத்துல பார்த்து கொடுத்தான், இதுதான் மரியாதையான்னு அடுத்த நிமிஷம் கேட்பான். ராமன் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா, நீ அயோத்தியில வந்து சரணாதி பண்ணியிருக்கணும், நான் எங்கேயோ வந்து தங்கியிருக்கிற இடத்துல நீ சரணம்னு வரியே, இது நியாயமானு கேட்டாரன்னா, உனக்காகத்தான் விபீஷணா அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், வேற எதற்காகவும் நான் வரல. விபீஷண சரணாகதி தான் ராமாயணத்திலேயே முக்கியமான கட்டம்.